பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய துவாவை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருடைய தேவைக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் நிறைய பிரச்சனைகள் இருக்கோம், ஒரே கவலையாக இருக்குது சிஸ்டர், சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது, எங்களுக்காக துவா செய்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து கவலைகள் துன்பத்தை பற்றியே பேசுகிறீங்க. நிறைய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் இருக்குது, உடல்நிலை வந்து சரியில்லாமல் இல்லை வந்து வாழ்வாதார பிரச்சனையினால ரொம்ப கவலையில் நம்ம வருத்தத்தில் இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளை விட சஹாபாக்களுக்கும் இருந்துச்சு. ஆனால் அவர்களுக்கும் மனசில் என்ன இருந்துச்சு, ஒரு அமைதி இருந்துச்சு. அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவானா, அதற்கான ஒரு வழியை காட்டி கொடுத்துட்டே இருப்பான். நீங்கள் இந்த துவா ஓதுங்க, உங்களுடைய கவலை துன்பம் துயரம் எல்லாம் நீங்கி உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதையும் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், நிறைவேற்றி தருவான். இதை நீங்கள் எப்படி ஓதணும்னு பார்த்தீங்கன்னா தலையில கை வச்சு உங்களுடைய ரைட் ஹேண்ட் இருக்கு பாருங்க, நம்மளுடைய வலது கையை வந்து என்ன பண்ணும், தலையில வச்சுட்டு மூணு தடவை இதை ஓதுனா போதும். ஊதியெல்லாம் விட தேவையில்லை, வெறும் தலையில கை வச்சு மூணு தடவை இந்த துவாவை ஓதுனா போதும். இதை வந்து ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே வந்து அறிவிக்கிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய தலையில கை வச்சு இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மூணு தடவை ஓதிருக்காங்க. இது மூலமாக கவலைகள் துன்பங்கள் துயரங்கள் நீங்கி இருக்குன்னு சொல்றாங்க. நபி அவர்களுக்கு எவ்வளோ கவலை இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்மளை விட ஒரு ஊரே அவங்களை எதிர்த்தாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நமக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கே நமக்கு மனக்கவலை இருக்குன்னா, அவர்களை ஒரு ஊரே எதிர்த்துச்சு. மக்கத்து காஃபிர்கள்லாம் அப்படி வந்து ரொம்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துல வந்து அந்த சிலை வணக்கத்துக்காக வந்து இவர்களை எப்படி பண்ணாங்கன்னா, நீங்க வந்து முட்டாளு, நீங்க வந்து என்ன பண்றீங்க பைத்தியக்காரர், நீங்க வந்து கற்பனையாளர்லாம் சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. ஒரு நபியாக இருப்பது தாங்க முடியாத அளவுக்கு வந்து சோதனையை பெறக்கூடியதுக்கு நிறைய வாய் பிரிந்தும் கூட நபி அவர்கள் மனம் தளராம இதை தான் ஓதி வந்தாங்க. அதுலேயும் அவர்களுடைய மூன்று ஆண் மகன்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்தாங்க. அவங்களுடைய முதல் மனைவி கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இழந்தாங்க, வளர்ப்பு தந்தையை இழந்தாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து அவருக்கு அன்பாக இருந்தவர்களை நபி அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்தாங்க. இந்த மாதிரியான கவலையான நேரத்துல கூட அல்லாஹ் என்ன பண்ணா, இந்த துவாவை கொண்டு அவர்களை வந்து என்ன பண்ணியிருக்கான், காப்பாத்திருக்கான். அந்த துவா தான் பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹா இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீமு அல்லாஹும்ம அதுஹிப் அன்னில் ஹம்ம வல் ஹுஸ்ன. அதாவது இந்த துவாவில் முதல்ல பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கிறோம், அல்லாஹுடைய பேர் சொல்லி ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறோம், களிமா சொல்கிறோம். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கக்கூடிய களிமா சொல்கிறோம். களிமா சொல்லிட்டு என்ன சொல்கிறோம், அல்லாஹுடைய சிறப்பு பேரை கொண்டு அழைக்கிறோம். இஸ்மு இருக்கு, அர் ரஹ்மானுர் ரஹீமோ, அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனும் அப்படிங்கிறோம். நல்லா பாருங்க, முதல் வரியிலே மூணு விஷயத்த சொல்லிட்டோம். பிஸ்மி சொல்லி ஆரம்பிச்சிட்டோம், களிமா வந்து சொல்லிட்டோம், அப்புறம் வந்து அவனுடைய இஸ்மை சொல்லிட்டோம். அடுத்தது இப்பதான் துவா கேட்குறோம். நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம கேட்கறது எல்லாமே துவான்ட்டு.
நாம கேட்கக்கூடிய துவா தமிழ்ல கேட்கிறோம் பாருங்க, அதுல மட்டும்தான் நம்ம துவாவா எல்லாமே கேட்டுக்கிறோம். ஆனா நம்ம அரபியில பார்க்கக்கூடிய எல்லா துவாலையும் வெறும் துவா மட்டும் இருக்காது. துவானா பிரார்த்தனை, அதுல திக்ரு, இஸ்மு, களிமான் எல்லாம் சேர்ந்துதான் வரும். அதனாலதான் அதை ஓதும் போது ஈஸியா நமக்கு துவாக்கள் கபுலாக்கப்படுது. நீங்க எதையும் முன்னாடி எக்ஸ்ட்ரா ஓதாம இதை ஓதுனாவே உங்க துவா என்ன ஆயிரும், கபுலாயிரும். இப்ப மூணு விஷயத்த சொல்லிட்டு நாலாவதா துவா கேட்கிறோம். அதுல அல்லாஹும்ம அதுஹிப் அன்னில் ஹம்ம வல் ஹுஸ்ன, யா அல்லாஹ் நீ என்னை விட்டு கவலையும் துக்கத்தையும் நீக்குவாயாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியாது கவலை துக்கம் எல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா கவலைக்கும் துக்கத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கவலைன்னா என்ன தெரியுங்களா? இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கல, இல்ல ஒரு விஷயம் நடக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, அது நடக்காம இருக்கிறதுனால உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குது, அதெல்லாமே கவலையில சொல்லலாம். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்னு சொல்லலாம். அது இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் தீர்ந்து போகலாம், இல்ல தீர்ந்து கூட போகாம இருக்கலாம். ஆனா அது ஒரு சின்ன விஷயம், அதுதான் கவலைங்கிறது. அதே துக்கம் துயரம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அதற்கு அர்த்தம் என்னன்னு பார்க்கும்போது, இப்ப நம்மளை சேர்ந்த ஒருத்தவங்க மௌத்தாயிடுறாங்க, அவங்க வந்து நம்மளுடைய குடும்பத்துல ஒருத்தவங்க. அப்ப அது எப்படின்னா அது மீண்டு எடுக்க முடியாது, அது ஒரு பெரும் இழப்பு நமக்கு. அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா துக்கம் துயரம்னு சொல்லுவாங்க. அப்ப கவலைங்கிறது ஒரு தற்காலிகமானது, சின்ன சின்ன பிரச்சனைக்கு வரும். ஒவ்வொரு நாளும் நம்ம எதையாவது ஒண்ணு ஒரு அடிபட்டா கூட நமக்கு வலிக்குதுன்னா அது நமக்கு கவலை தரும். ஆனா துக்கம் அப்படிங்கிறது அடிப்பட்ட உறுப்பே போயிருச்சுன்னா எப்படி இருக்கும், அது வந்து நமக்கு காலத்துக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு துக்கத்தை துயரத்தை தரும். அப்ப அதுதான் வந்து வித்தியாசம். அப்ப சின்ன சின்ன கவலைகளும் நமக்கு டெய்லி இருக்கும், அதுவும் போகணும். பெருசா இப்படி வந்து உயிரிழப்புகள்லாம் வருது, அங்க இருக்கக்கூடிய நாட்டு மக்களே இழக்கிறாங்க, அவங்களே எதிர்க்கிறாங்க அப்படிங்கக்கூடிய நேரத்துல கூட வரக்கூடிய வருத்தம் இருக்கு பாருங்க, அது வந்து துக்கமா இருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய சின்ன பெரிய எல்லா கஷ்டத்தையும் இது போக்கும். அதே மாதிரி இது போகணும்னா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கணும், நல்லது நடக்கணும், நம்ம ஆசைப்பட்டது நடக்கணும். அதை என்ன பண்ணுவான், அல்லாஹும் நிறைவேற்றி கொடுப்பான். இதை ஓதி பாருங்க மூணு தடவை தலையில கை வச்சு. அல்லாஹ்வே போதுமானவன். பயன் தரக்கூடிய வீடியோக்களை தான் போடுறோம். நீங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவா விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.